நமது மிதுனம் ராசிக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஒன்றாவது வீட்டில் வியாழன் பெரும்பாலும் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்க்கையைப் பற்றி நேர்மறையான அணுகுமுறையைக் கொண்டதாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இடம் ஒரு வலுவான உடலமைப்பு, நல்ல ஆரோக்கியம் மற்றும் ஏராளமான உயிர் சக்தியைக் குறிக்கலாம். வியாழன் ஞானம் மற்றும் கற்றலுடன் தொடர்புடையது. மேலும் ஒன்றாவது வீட்டில் அதன் இடம் ஒரு கற்றறிந்த மற்றும் புத்திசாலித்தனமான நபரை பரிந்துரைக்கலாம். அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான ஆளுமை, நல்ல பழக்கவழக்கங்கள் மற்றும் நெறிமுறைகள் மற்றும் ஒழுக்க நெறியின் வலுவான உணர்வு ஆகியவற்றைக் கொண்டிருக்கலாம். மூன்றாவது வீட்டில் உள்ள கேது ஒரு நபரை மிகவும் தைரியமாகவும் உறுதியுடனும் மாற்ற முடியும், அபாயங்களை எடுக்க பயப்படுவதில்லை. இது ஒப்பந்த வேலை, விவசாய வருமானம் அல்லது ஊடகங்கள் போன்ற தொழில்கள் மூலம் நல்ல வருமானத்தைக் குறிக்கலாம். சவாலாக இருக்கும்போது கேது ஆழமான தகவல் தொடர்பு திறன்களுக்கான திறனைக் குறிக்க முடியும், குறிப்பாக எழுதப்பட்ட அல்லது வாய்மொழி வெளிப்பாட்டில் மக்களை தனிநபருக்கு ஈர்க்கிறது. இந்த இடம் சுதந்திரத்தின் வலுவான உணர்வையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும். ஒன்பதாவது வீடு ராகு தனிநபர்களை பிரதான மதங்களுக்கு வெளியே ஆன்மீக பாதைகளை ஆராயவோ அல்லது வெளிநாட்டு ஆன்மீக நடைமுறைகளை பின்பற்றவோ வழிவகுக்கும். அவர்கள் நிறுவப்பட்ட கோட்பாடுகளை கேள்வி கேட்கலாம் மற்றும் உண்மையைப் பற்றிய தங்கள் சொந்த புரிதலை நாடலாம். ஒன்பதாவது வீடு நீண்ட தூர பயணத்தைக் குறிக்கிறது, மேலும் இங்கே ராகுவின் வேலைவாய்ப்பு இந்த விருப்பத்தை பெருக்க முடியும். இது வெவ்வேறு கலாச்சாரங்களையும் இடங்களையும் ஆராய்வதற்கான வலுவான தூண்டுதலுக்கு வழிவகுக்கிறது. ஒன்பதாவது வீடு சனி கல்வி மற்றும் சுய முன்னேற்றத்திற்கான வலுவான அர்ப்பணிப்புக்கு வழிவகுக்கும். இது பிற்கால வாழ்க்கையில் சாத்தியமாகும். இந்த வேலைவாய்ப்பு ஆன்மீகம், தத்துவம் மற்றும் மத ஆய்வுகள் ஆகியவற்றில் ஆழ்ந்த ஆர்வத்தை குறிக்கும். பூர்வீகவாசிகள் ஒரு பாரம்பரிய முன்னோக்கையும் தங்கள் சொந்த மதிப்புகளில் வலுவான நம்பிக்கையையும் கொண்டிருக்கலாம். இரண்டாவது வீட்டில் சூரியன் பெரும்பாலும் நம்பிக்கையையும் இயற்கையான அதிகாரத்தையும் அளிக்கிறது, இதனால் தனிநபரை ஒரு தலைவராக்குகிறது.